நரசிம்மராவ் அவர்களுக்கு ஒரு பங்களிப்பு இருக்கு. அதாவது மௌனமாக இருப்பது கூட பங்களிப்பு தான், சம்மதம் தெரிவிப்பது கூட பங்களிப்பு தான். உதாரணத்துக்கு ஜூலை முதல் தேதி அன்று டிவேல்யூவேஷன், பண மதிப்பை ரிசர்வ் வங்கி குறைத்தது. நாங்க முடிவெடுத்தோம் ஜூ ஜூலை மாதம் மூணாம் தேதி, ரெண்டு நாள் கழித்து இதுதான் தருணம், வர்த்தகத்தை ஏற்றுமதி இறக்குமதி விதிகளை எல்லாம் மாற்ற இதுதான் தருணம்னு நினைச்சோம்.
மாற்றி அமைக்கும்
ஆனால் அந்த வாய்ப்பு கிடைச்சது. அது பதவியேற்று பனிரெண்டாவது நாள், பணி பதவியேற்று பனிரெண்டாவது நாளில் இவ்வளவு புரட்சிகரமான மாறுதல்களை எல்லாம் கொண்டு வர முடியுமான்னு யோசித்தோம். ஆனால் மன்மோகன் சிங் அவர்கள் என்னை என்கிட்ட பேசும்போது பண மதிப்பு பண மதிப்பை குறைச்சிருக்கணும், அந்த மானியத்தை எல்லாம் நிறுத்திடலாமே. நான் அந்த மானியத்தை நிறுத்துறதை பற்றி உனக்கு ஆட்சேபனை கிடையாது, ஆனால் மானியத்தை மட்டும் நிறுத்தினா வர்த்தகத்துறை அமைச்சருடைய முதல் காரியமே மானியத்தை நிறுத்தினார்னா அந்த அவப்பெயரில் அவன் நீடிச்சு நிற்கும். திருத்த சீர்திருத்தம் செஞ்சுட்டு மானியத்தை ஒரே நேரத்தில் நிறுத்தலாம்னு சொன்னேன். சரி வாங்கன்னார். நரசிம்மராவ் போய் பார்த்தோம். அவர் கேட்டுட்டு எவ்வளோ நேரத்தில் வருவீங்கன்னு கேட்டார். மான்டேக் சிங் ஆலுவாலியா இருந்தார். நான் ரெண்டு மூணு மணி நேரத்தில் தயாரித்து கொண்டாரோம், வாங்கன்னு முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான், ரெண்டு வார்த்தை தான் கேட்டார். அப்புறம் மாலையில் ஆறு மணி போல் மன்மோகன் சிங் அவர்களை பார்த்து அந்த குறிப்பை காட்டினேன். நான் கையெழுத்து போட்டு மன்மோகன் சிங் அவர்கிட்ட குறிப்பை காட்டினேன். அவர் படித்து பார்த்துட்டு உடனே கையெழுத்து போட்டார். இப்போ பிரதம மந்திரியை பார்க்க போகலான்னு, சரி வாங்க போகலாம். அங்கே போனோம். அவர் குளிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த வரவேற்பறையில் உட்கார வச்சாங்க. குளிச்சுட்டு கைலி கட்டிக்கிட்டு பனியனோட வந்தார் நரசிம்மராவ். ஃபைலை கொடுத்தோம். என்னை பார்த்தார். நான் சுருக்கமாக சொல்லவான்னு கேட்டேன். தலையாட்டினார். ரெண்டு மூணு நிமிஷத்தில் என்ன சீர்திருத்தங்கள்னு சொன்னேன். கையெழுத்து போட்டியான்னு கேட்டார். கையெழுத்து போட்டேன். மன்மோகன் நீங்கள் கையெழுத்து போட்டீங்களான்னு கேட்டார். கையெழுத்து போட்டேன்னார். ஃபைலை வாங்கி கையெழுத்து போட்டேன்.
அவ்வளோதான்.
இது இணை செயலாளர், கூடுதல் செயலாளர், செயலாளர், திட்ட கமிஷன், பிரதம மந்திரி அலுவலகம், பிரதம மந்திரி செயலாளர், அதெல்லாம் கிடையாது.
சுத்தவே இல்லை.
மூணு பேரும் கையெழுத்து போட்டோம். ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை ஏறத்தாழ நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இருந்த ரெட் புக், அந்த ரெட் புக்கை அப்படியே கொளுத்த வேண்டியதுதான்.
ஒரு பிரேக்கப்.
ரெட் புக்கை பான் ஃபயர்னு சொல்லுவாங்க, ரெட் புக்கெல்லாம் கிழிச்சான். கிழிச்சிட்டு போட்டு அப்புறம் மூணு மாசத்துல நூறு பக்கம் ஒரு ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை. எதுக்கு சொல்றேன்னா, மௌனமே சம்மதமே மௌனத்துல தெரிவிக்கலாம். அது பெரிய பின் பலம்னு.